Navaratri special ரெசிபியான பந்து போல புசு புசுன்னு சாஃப்டான இனிப்பு appam எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அரைக்கிற வேலையே கிடையாது, ரொம்ப சிம்பிளா ஈஸியான மெத்தட்ல ப்ரிப்பேர் பண்ண போறோம். இந்த ரெசிபியை செய்யறதுக்கு வீட்ல இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான நாலு இன்கிரீடியன்ஸ் இருந்தா போதும். இந்த ரெசிபியை நீங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து சாப்பிடலாம். நான் சொல்ற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இது போல நீங்களும் appam செய்தீங்கன்னா உங்களுக்கும் நல்ல குண்டு குண்டா பந்து போல சாஃப்டா பஞ்சு போல appam கிடைக்கும். வாங்க இந்த சுவையான இனிப்பு appam ரொம்ப ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். Hi viewers, welcome to super kitchen. First இந்த ரெசிபி செய்யறதுக்காக மிக்சிங் பவுல்ல மெஷரிங் கப்பால அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால அரை கப் அளவுக்கு மைதா, அதே கப்பால அரை கப் அளவுக்கு வறுக்காத வெள்ளை ரவை, வறுத்த ரவையா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததா அதே கப்பால அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா சர்க்கரைக்கு பதிலா வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தா கூட நீங்க தாராளமா உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ நீங்க எந்த கப்பால கோதுமை மாவை மெஷர் பண்றீங்களோ அதே கப்பால ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் மெஷரிங் கப்பால தான் கோதுமை மாவை அளந்திருக்கேன். நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிண்ணத்தால கூட கோதுமை மாவை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மாவோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். ரொம்ப லூஸா தளர்த்தியா தான் இருக்கும். இப்ப ஒரு தட்டை போட்டு மூடிட்டு கரெக்டா பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற விட்டுறலாம். டென் மினிட்ஸ் கம்ப்ளீட் ரெஸ்டுக்கு அப்புறமா மாவோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். ஏற்கனவே மாவு நல்ல லூஸா தளர்த்தியா இருந்தது இல்லையா? இந்த சமயத்துல மாவு ஊறினதுக்கு அப்புறம் மாவு பாருங்க கொஞ்சம் கட்டிப்பட்டு இது போல ஒரு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். இப்போ இந்த மாவு கூட இந்த அப்பத்தோட வாசத்துக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா appam நல்ல பஞ்சு போல சாஃப்டா இருக்கணுன்றதுக்காக கால் டீஸ்பூனுக்கும் குறைவா சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. இந்த அப்பத்தோட தித்திப்பு சுவையை மேற்கொண்டு தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு கரண்டியால ஒரு தடவை நல்லா ஈவனா இந்த மாவை இது போல கலக்கி விடுங்க. இப்ப பாருங்க மாவோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். appam மாவு appam சுடுறதுக்கு தயாரா இருக்கு. இப்போ இந்த மாவை குண்டு குண்டா குலாப் ஜாமுன் போல ரொம்ப ஈஸியான மெத்தட்ல அப்பமா சுட்டு எடுக்க போறோம். appam சுடுறதுக்காக கடாயில எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இது போல ஒரு குழிக்கரண்டியால சூடா இருக்கிற எண்ணெயை முண்டுட்டு கரண்டிக்குள்ள இருக்கிற எண்ணெயில சின்ன குழிக்கரண்டியால ஒரு குழிக்கரண்டி அளவு மாவை எண்ணெய்க்குள்ள விட்டுட்டு மாவு இருக்கிற கரண்டிய சூடா இருக்கிற எண்ணெயில முக்கி முக்கி ஒரு ரெண்டு மூணு தடவை இது போல சொயட்டு சொயட்டு விட்டோம்னா கரண்டியில இருக்கிற மாவு ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லயே நல்லா புஸ்ஸுன்னு உப்பி நல்லா ரவுண்டான ஷேப்ல அப்பமா கரண்டியை விட்டு டீமோல்ட் ஆகி வெளியில வந்துரும். இது ஒரு சிம்பிளான ட்ரிக். நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா இது போல ஒரு ஈவனான ஷேப்க்கு appam விட தெரியாது. ஸோ நீங்க இது போல கரண்டியை பயன்படுத்தி நல்ல ஒரு ஈவனான ஷேப்ல குண்டு குண்டா அழகா ரவுண்ட் ரவுண்டான அப்பங்களா ஈஸியா சுட்டு எடுத்துக்கலாம். இது போல ஈவனான ஷேப்ல இருக்கும் போது appam பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இதே போல நீங்க கரண்டியில மாவை விட்டு விட்டு இது போல அப்பங்களா சுட்டு எடுத்துக்கோங்க. கரண்டியில இருந்து டீமோல்ட் ஆகி எண்ணெயில விட்ட அப்பத்தை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பொன்னிறமான தங்க கலர் வந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற எண்ணெயை வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திடலாம். பாருங்க, பார்க்கும் போதே இந்த அப்பத்தோட கலர் எவ்வளோ ஒரு அருமையான கோல்டன் கலர்ல இருக்குன்னு. நீங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி நல்ல ஒரு ஈவனான ஷேப்க்கு இது போல குண்டு குண்டு அப்பங்களா சுட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் மெத்தடா நீங்க தயார் பண்ணி வச்சிருக்க appam மாவை குழிகரண்டியால மொண்டு இது போல டைரக்டாவே எண்ணெயில விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். appam இந்த மெத்தட்ல சுடும்போது மாவை ஒரு ஒரு அப்பமா விடும்போது ஒரு ஒரு அப்பத்துக்கும் நடுவுல கேப் விட்டு விட்டு appam மாவை எண்ணெயில விடுங்க. அப்பதான் appam மாவு ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம ஈவனா ஒண்ணு சேர வெந்து வரும். நீங்க இந்த மெத்தட்ல சுடக்கூடிய appam கொஞ்சம் அன்ஈவனான ஷேப்ல இருக்கும். சோ நீங்க அழகான வடிவத்துல appam வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் மெத்தடா காட்டினேன்ல, அந்த மெத்தட்ல கரண்டியை உபயோகப்படுத்தி நல்லா குண்டு குண்டு அப்பங்களா நீங்க சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது போல டைரக்டா எண்ணெயில விட்ட அப்பத்தை ரெண்டு பக்கமும் நல்ல ஒண்ணு சேர பொன்னிறமான கலர் வந்ததுக்கு அப்புறமா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இதே போல நீங்க விருப்பப்பட்ட ஷேப்ல இந்த appam மாவை இனிப்பு அப்பமா சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெடியான இந்த appam எப்படி இருக்குன்னு பாப்போம். ஃபர்ஸ்ட் மெத்தடா சுட்ட appam பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல குண்டா பந்து போல இருக்குன்னு உடைச்சு காட்டுறேன் பாருங்க. உள்ள எந்த அளவுக்கு நல்ல சாஃப்டா கூடு மாதிரி இருக்குன்னு. இவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட்னஸ் கடைசி வரைக்கும் இந்த அப்பத்துல குறையவே குறையாது. பல மணி நேரம் ஆனாலும் பஞ்சு போல இருக்கும். அடுத்ததா நம்ம டைரக்டா எண்ணெயில விட்ட appam பாருங்க, இதுவுமே நல்ல பஞ்சு போல சாஃப்டாவே தான் இருக்கு. இந்த ஈஸியான மெத்தட்ல செய்யற appam சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையா இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கண்டிப்பா இந்த சுவையான அப்பத்தை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.